அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புலுகுல் மராம் ஹதீஸ் 751இலிருந்து 800 வரை உள்ள ஹதீஸ்களின் கேள்விகள். 1. இஹ்ராம் கட்டிய நிலையில் எதை எதை செய்யக்கூடாது? 2. மதீனாவின் நிலப்பரப்பு எதிலிருந்து எதுவரை புனிதமானது? 3. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கொடுத்த இடம் எது? தங்கிய இடங்கள் எது எது? 4. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை எதை முத்தமிட்டார்கள்? 5. மினா திரும்புவதற்கு முஸ்தலிஃபா இரவில் அனுமதி கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி யார்? எதற்காக கேட்டார்கள்? 6. எவர் தம் அழுக்குகளை போக்கிக் கொண்டவர் ஆவார்? 7. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்லெறிந்த நேரங்களை கூறுக. 8. ஹஜ்ஜில் பெண்கள் மொட்டை அடிக்க வேண்டுமா? 9. ஹஜ் மற்றும் உம்ராவிற்கு எது போதுமானது? 10. நோயாளிகள் எந்த நிபந்தனையுடன் ஹஜ் செய்யலாம்? இதற்குரிய பதில்களை எனக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.